உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மிதுனம் ராசியின் சித்திரை மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். வரவிற்கு மீறிய செலவுகளை சமாளிக்க வேண்டி வரும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். சேர்த்து வைத்துள்ள பணம் விரயமாகும். விரயஸ்தானம் பாதிக்கப்பட்டுள்ளதால் அதிக அலைச்சலும் சோர்வும் சிறு சிறு உடல் உபாதைகளும் ஏற்படக்கூடும். மருத்துவ சிகிச்சையினால் குணம் ஏற்படும். குடும்பத்தில் நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவும் கணவன் மனைவியருக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படும். குழந்தைகளினாலும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதி பாதிக்கப்படக்கூடும். திட்டமிட்டு செலவழிப்பது நல்லது. பழைய கடன்களும் கவலை அளிக்கக்கூடும். திருமண முயற்சிகளில் தடங்கல்கள் ஏற்படும். உத்தியோகம். வேலை சுமை மிக கடுமையாக இருக்கும். மேலதிகாரிகளின் கண்டிப்பு கவலையை அளிக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. அன்றாட பணிகளில் பொறுமை, நிதானம் அவசியம். மேலதிகாரிகளுடன் பேசும்போது நிதானமாக இருத்தல் முக்கியம் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. சிறு தவறும் கூட பெரும் பிரச்சனையில் கொண்டுவிடக்கூடும். அலுவலகத்தில் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்தல் வேண்டும். தொழில் வியாபாரம். சந்தையில் கடினமான போட்டிகளை சமாளிக்க வேண்டி வரும். விற்பனையையும் லாபத்தையும் பாதுகாத்துக் கொள்ள கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். வெளிமாநில பயணங்கள் லாபகரமாக இருக்கும். புதிய முதலீடுகளையும் முயற்சிகளையும் தவிர்ப்பது நல்லது. சக கூட்டாளிகளினால் சிறு பிரச்சனை ஏற்பட்டு மன அமைதி குறையும். கலைத்துறையினர். கிரக நிலைகளின்படி வருமானம் சற்று குறையக்கூடும். வீண் செலவுகளில் பணம் விரயமாகும். திருமணமாகியுள்ள கலைத்துறையினருக்கு குடும்ப பிரச்சனைகள் கவலையை அளிக்கும். திரைப்பட தயாரிப்பாளர்கள் சிறு அளவில் முதலீடு செய்து படங்களை எடுக்கலாம். அரசியல் துறையினர். கட்சி தொண்டர்களிடையே நிலவும் மறைமுக பேச்சுகளும் கருத்துகளும் மனவேதனையை தரும். மேல்மட்ட தலைவர்களும் உங்களை பார்ப்பதை தவிர்ப்பது சந்தேகத்தை ஏற்படுத்தும். மன நிம்மதி குறைந்த மாதம் இந்த மாதம் உங்களுக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. கூடிய வரையில் உணர்ச்சி வசப்படுவதை குறைத்துக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியர். கல்விக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்றிருக்கவில்லை. பாடங்களில் மனம் படியாத அளவுக்கு தவறான சிந்தனைகள் மனதை பாதிக்கும். உண்பதிலும் உறங்குவதிலும் படிப்பிலும் சீரான பழக்க வழக்கங்கள் அவசியம். பிற மாணவ மாணவியர்களுடன் நெருங்கி பழகாமல் அளவோடு இருப்பது உங்கள் கல்வி முன்னேற்றத்துக்கு மிகவும் உதவும். ஆசிரியர்களின் ஆதரவும் உதவியும் வழிகாட்டுதல்களும் குறையக்கூடும். விவசாயத்துறையினர். வயல் பணிகள் சற்று கடுமையாகவே இருக்கும். அடிப்படை வசதிகள் குறையும். அதிக வெயிலினாலும் தண்ணீர் பற்றாக்குறையினாலும் பயிர்கள் பாதிக்கப்படக்கூடும். பழைய கடன்கள் தொல்லை தரும். பெண்மணிகள். குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்கும். திருமணமாகியுள்ள பெண்மணிகளுக்கு கணவருடன் கருத்து வேற்றுமையும் அந்யோன்ய குறைவும் ஏற்படக்கூடும்.
வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு அலுவலக பிரச்சனைகள் கவலையை அளிக்கும். சக ஊழியர்களுடன் நெருங்கி பழகுவதை தவிர்த்தல் நல்லது. அதிக உஷ்ணத்தினால் நரம்பு தளர்ச்சி, கை கால்களில் வலி ஆகியவை ஏற்பட்டு தக்க சிகிச்சையினால் குணம் கிடைக்கும். வரனுக்கு காத்துள்ள பெண்மணிகளுக்கு வரன் அமைவது மேலும் தாமதப்படக்கூடும். பரிகாரம்: தினமும் பூஜை அறையில் கந்தசஷ்டி கவசம் படித்து வருவது நல்ல பலனை அளிக்கும். சந்திராஷ்டம தினங்கள் சித்திரை ஏழு பிற்பகல் முதல் ஒன்பது இரவு வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.